Hi friends and my families, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சீக்கிரமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் இதே மாதிரி போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மாடி தோட்டத்தோட பரிதாபங்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. நம்மளோட செடியெல்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருக்காங்கங்க. பாருங்க, கீழே வைக்கிறது பத்தாதுன்னு நம்ம மேலே கூட தூக்கி வச்சுருக்கோம். அதோட ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு யாரும் இல்லைங்க, நம்மளோட சிக்குனால தான் வந்து நம்ம இப்படி வந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் செடியுமே இவ்வளோ மோசமானதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கூஸ் தாங்க. ஏன்னா தோட்டம் வச்சிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி தாங்க. கோழி வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் தோட்டம் வச்சிருக்கிறவங்க வளர்த்த மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணெல்லாம் களைச்சி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு செடி இருக்கிற செடி எல்லாமே கொத்தி கொத்தி விட்டுருவானுங்க. எந்த செடியுமே வளரவும் செய்யாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்துட்டு தோட்டம் வச்சிருக்கிறவங்களாம் கோழி வந்து வச்சிருக்க மாட்டாங்க. அது நம்மளுக்கு தெரிலங்க. நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம எவ்வளோ செடி இல்லாதனால நம்ம கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருந்திருப்போம். இப்போ நம்ம செடி வச்சிருக்கிறனால கோழி வளர்த்தக்கூடாதுங்கிறது எனக்கு அப்போ தெரில. அப்போ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கியாச்சு. கரெக்டாக இப்போ ஒரு 3 மந்த்து கிட்ட ஆகுதுங்க இவங்களை வாங்கி. அந்த 3 மாதத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்மளோட செடியெல்லாம் ரொம்ப மோசமான கண்டிஷனில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட சிக்கூஸ்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்கள நான் ஓப்பன் பண்ணி விடுறேன். போய் என்னென்ன எப்படி செடியை பண்ணுறானுங்க, போய் தொட்டிக்குள்ளே ஏறுறது, செடியை கடிக்கிறது, அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது என்ன முடிவு அப்படிங்கிறது நான் வீடியோக்குள்ளே அப்படியே சொல்கிறேங்க. சிக்கூஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விடலாங்க. அவனுக்கு எவ்வளோ ஒரு ஆசையாக வெளியே வருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த கேஜில் தாங்க நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து குட்டி கோழியாக இருக்கிறனால வந்துட்டு இந்த கேஜ் வந்து இவனுங்களுக்கு போதுமானதாக இருக்குது. இந்த கதவுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது. இன்னுமே வந்துட்டு பெருசாயிட்டானுங்க அப்படின்னா நம்ம எதில் வச்சுருப்போம் அப்படிங்கிறது தெரியல. நம்ம வந்து மாடியில் ஓப்பனாக விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுங்களுக்கு வந்து வெயில் வந்து இப்போயே வந்து அவனுங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குதுங்க. வெயில் வந்துருவாங்க, வாயை வந்து ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறானுங்க. இனி மழை டைம், மழை சீசன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவானுங்கன்னு தெரில. ஏன்னா இங்கே மேலே எல்லாம் வந்து ஓப்பனாக இருக்கிறனால மழையில் நனைஞ்சாலும் இவனுங்களுக்கு வந்து சேராது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதை நான் சொல்கிறேங்க. இப்படிதான் அப்படியும் சொன்னேன், இப்பயும் அதான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் இவங்களை ஓப்பன் பண்ணி விடுறேன். எப்படி வெளியே வருவானுங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து காக்கா வர டைம் ஆயிடுச்சு. இந்த டைம் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. சரி, வீடியோ எடுக்கிறதுக்கு வேணா நான் ஓப்பன் பண்ணி விடுறேன். இப்போ பாருங்க, பாருங்க ஓட்டத்தை வந்த ஃபாஸ்ட்டுக்கு அப்படியே உள்ளே பூதுறது.
இங்கிருந்து குடுகுடுன்னு ஓடி அந்த பக்கம் போவானுங்க, அங்கேருந்து இங்கே வருங்க. இதே தாங்க கண்டினியூஸாக பண்ணுவானுங்க. எங்கே போய் என்ன பண்ணுறானுங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, பார்க்குற நம்மளுக்கும் தெரியாது. சரிங்க, நம்ம வந்து இப்போ இவனுங்களை ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. நம்ம ஒரு செடியை இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த செடிங்க, ஜாதி மல்லி செடி. அந்த செடி வந்து நம்ம ஸ்டார்டிங் வாங்கி வைக்கும் போது இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு குச்சியோட தாங்க நம்ம வாங்கி வச்சுருப்போம். சேம் இதே மாதிரி தான் இதே மாதிரி இன்னொரு குச்சி இருந்துச்சு. அந்த மாதிரி வாங்கி வச்சு இப்போ செம்மையாக நம்மளுக்கு நிறைய துளிர்கள் கொடுத்து நல்லா அவ்வளோ மொட்டுக்கள் கொடுக்குறாங்கங்க. என்னாலே நம்ப முடியல. கொடியாக வளரும்னு பார்த்தா இது வந்து சைடு சைடாக விட்டுட்டு இனி கொடியாக வளரலைங்க. நான் கூட பயந்துட்டேன், கொடியாக போயிருமோ என்ன பண்ணுறது, சீக்கிரம் நம்ம அது கொடி படறதுக்கு நம்ம எதாவது கட்டி விடணுமே நினச்சா இன்னுமே கொடி விடலைங்க. சரி அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாம் கடிச்சு தான் வச்சுருப்பானுங்க. அதனால அதுக்கே என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன சாப்பிட்றது எது சாப்பிடக்கூடாது ஒன்றும் தெரியல. அங்கே பாருங்க பண்ணுறத, மண்ணை போட்டு அந்த களை கலைக்கிறது. இப்படி தான் எல்லா தொட்டிலையும் பண்ணுறது. காலை வச்சு பரண்டி அதில் நான் விதை போட்டிருந்த பக்கெட்டுங்க, ஒன்றும் விதையும் காணோம் செடியும் காணோம், எல்லாம் குட்டி குட்டியாக வளர்ந்துருந்தாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டாச்சு. அந்த மண்ணுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியல, புழு இருக்கும் போல். புழு வந்து அப்படி சாப்பிட்றது, ஒரு புழு விட்டு வைக்கிறது இல்ல. எல்லா செடியும் இவனுங்களுக்கு பயந்துட்டு இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு அங்கே லைனாக அந்த 3 பாட்டுக்கு பக்கத்தில் இப்படி லைனாக வச்சுருந்து தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். சரி விதை போட்டு வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இல்லை, எல்லா செடியும் மொட்டையடிச்சு வச்சுட்டானுங்க. பாருங்க எல்லாம் வறண்டு போய் கிடக்குது. ஈவினிங் ஆனனால ட்ரை ஆயிடுச்சு, உள்ளே நல்லா ஈரம் இருக்கும். இது வந்து தக்காளி செடிங்க. தக்காளி செடியில் இந்த ஒரு காய் விட்டது அவனுங்களுக்கு தெரியல போல, தெரிஞ்சிச்சு இதையும் கைமா பண்ணியிருப்பானுங்க. பாருங்க இலை எல்லாமே சாப்பிட்டாச்சு. அவனுங்களுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் சாப்பிட்றது. இது எட்டாத நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது மேலே ஏறும், அப்படியே மேலே மேலே ஏறி ஏறி சாப்பிட்றது. அது மாதிரி தான் எல்லா செடியும் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு செவ்வந்தி செடி. செவ்வந்தி செடி இவனுங்கனாலேயே ஒரு இதாயிருச்சுங்க. அவ்வளோ பெருசாக இதெல்லாம் வளர வேண்டியது. அந்த பக்கம் வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா மொக்கு விட்டு, அந்த மாதிரி இதுவுமே வளர வேண்டியது. அதுக்குள்ளே இவனுங்க சாப்பிட்டு கொத்தி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டானுங்க. இப்போ நல்லா மொக்கு விட்டு நல்லா பூவுமே நல்லா சூப்பரான ஒரு எல்லோ கலரில் கொடுத்துட்ருக்காங்கங்க. ரோஸ் செடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். எந்த உரம் போட்டாலுமே ஃபஸ்ட்டு முந்திட்டு வந்து செடிக்கு போகுதா இல்லையோ அந்த உரம் போய் சேர்றதுக்குள்ளார இவனுங்க முந்திட்டு வந்து அந்த உரத்தெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிடுது. அதனால உரமே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுட்டேங்க. சரி இவனுங்க என்னதான் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு. உரம் போடாதனால நம்ம செடியெல்லாம் ரொம்பவே மோசமாயிட்டானுங்க, எல்லாம் கருகுறாங்க அடிக்கிற வெயிலுக்குமே. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கற்பூரவல்லின்னு சொல்லுவோம், அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி புதராக இருந்த செடிங்க ஃபுல்லாகவே அவ்வளோ புதராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் குச்சி மாதிரி தான் இருக்குது. எல்லாமே வந்து அவனுக்கு கொத்தி சாப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து விட்டு வச்சுருந்தானுங்க. எல்லாமே சாப்பிட்டு இத்துக்கூண்டாக வச்சுருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன், அது அப்படி இருக்கனால கலர் சேஞ்ச் ஆகி ஒரு எல்லோயிஷ் கலரில் மாறிடுச்சு. எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்ட இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி துளிர்கள் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அதையுமே வந்து விடவனான்ட்டு இங்கே செவுரு போகுது பார்த்தீங்களா, அந்த செவுரு மேலே அந்த செடி மேலே ஏறி அப்படியே அந்த செவுரு மேலே ஏறி வந்து இந்த செடியை விடுவனான்னு இதே கொத்தி சாப்பிட்றது பாருங்க. எல்லாம் இந்த பாட்டில் இருக்கிற மண் எல்லாம் களைச்சி வெளியே பரண்டி விட்டு அது எல்லாம் டெய்லி ஈவினிங் ஆனால் எனக்கு குட்டு பண்ணி வைக்கிறதே தாங்க எனக்கு வேலையே இவனுங்களோட வச்சுக்கிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 செடி வச்சுருப்போம். இது என்ன செடின்னே தெரியாத நிலைமை கொண்டு வந்து வச்சுருக்கானுங்க. காஞ்சி போய் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்தா உங்களுக்கு இது என்ன செடி அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து துளசி செடிங்க, கருந்துளசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த செடி இப்படி ஸ்ட்ரைட்டாக இருந்த செடியை மேலே ஏறி எப்படி சாய்ச்சி இப்படி வச்சுருக்கானுங்க. வந்தாச்சு. அடுத்து என்ன என்னை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள், என் பக்கத்தில் எப்படி வந்து நின்று பார்த்துட்டு இருக்கானுங்கன்னு. இது வந்துட்டு மருதாணி செடிங்க. மருதாணி செடி அவ்வளோ சூப்பராக தழைஞ்சிட்டு இருந்தானுங்க. இவனுக்கு வந்து சாப்பிட்றது எந்த உரம் போடுறதுக்கும் விடாமல் எல்லாமே கொத்தி கொத்தி அந்த சத்தெல்லாம் இவனுங்க சாப்பிட்றனால செடிக்கு ஒரு சத்தும் இருக்கிறது இல்லை. எல்லாம் குட்டி குட்டியாக தழைஞ்சிருக்காங்க. திருப்பி வந்து அதை கொத்துறது, திருப்பி அவனுக்கு தலைவாங்க, திருப்பி கொத்துறது, இதே தான் பண்ணிட்டு இருப்பானுங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. செடியும் வளரும், அதுவும் கொத்தும். நீ என்னதான் வளர்ந்தாலும் நான் கொத்தி கொத்தி நீ சாப்பிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொத்துறதே தான் வேலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட செம்பருத்திங்க. செம்பருத்தி செடி வந்து நல்லா செம்ம க்ரோத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ மொட்டுக்கள், அவ்வளோ பூ கொடுத்துருந்தாங்க. ஒரு 30-35 பூ கிட்ட நம்மளுக்கு இந்த செடி வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. இனிமேல் மொக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அவ்வளோ மொக்கு விட்டுட்ருக்காங்க, அவ்வளோ மொட்டுக்கள். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எட்டுற தூரம் வரைக்கும் நான் இங்கெல்லாம் அவ்வளோ செடி குட்டி குட்டியாக துளிர்கள் கொடுத்துருந்தாங்கங்க. எல்லாமே கொத்தி சாப்பிட்டுட்டு மேலே மரம் ஏறுற மாதிரி ஏறி இங்கே எல்லாமே கொத்தி எப்படி பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. ஒரு இலை மிச்சம் இல்லை, எல்லாம் சாப்பிட்டாச்சு. இந்த செவுத்து மேலே ஏறி மேலே ஏறி அப்படி போகிறது, இந்த வழியாக தான் போய் அந்த ஒரு செடியுமே சாப்பிட்றது. இப்படி தான் பண்ணுறது. எங்கே போனாலும் பின்னாடி வந்து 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 நம்மளோட பிளான்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்கங்க. இவனுங்கனால தான் நம்மளோட பிளான்ஸை வந்துட்டு சரியாக கவனிக்காமல் உரம்லாம் எதுவுமே போடாமல் விட்டு வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அது என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிக்கூஸ் வந்து 3 மாதம் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. ஆனால் அதுக்குள்ளேயே நம்ம செடியெல்லாம் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டானுங்க. ஆனால் அது என்னோட தப்பு தாங்க. நான் யோசிக்காமல் இவனுங்களை வாங்கி வச்சு வளர்த்திட்டேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியல, ஆனால் இப்போ தெரியுதுங்க. ஏன் வந்துட்டு செடி வளர்த்துறவங்க யாருமே கோழி வளர்த்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள நம்ம வரலாங்க. என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிக்கூஸ்னால நம்மளுக்கு ஒரு செடியும் வளர மாட்டேங்குது அப்படின்னு அவங்களுக்கு நான் காட்டியிருப்பேன். அதனால வந்துட்டு நம்மளோட சிக்கூஸ் வந்து யாருக்காச்சும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்திருக்கோங்க. இது வந்து ரொம்ப தாங்க முடியல எனக்கு. நினச்சாலேன்னா அந்த 3 மாதமும் நான் அவ்வளோ இதாக பாதுகாப்பாக பார்த்துட்டு இருந்தேன். காக்கா வந்தால் காக்கா கிட்டேருந்து துரத்தி துரத்தி விட்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா அந்த கம்பி துணி காய வைக்கிற கம்பிலெல்லாம் வந்து காக்கா உட்காருங்க இவனுங்களை பார்த்துட்டு. அப்போ நான் ஏதாச்சும் ஒன்று எடுத்து துரத்தி விடுவேன். அப்பயும் எனக்கு கஷ்டமாக இருக்கும் காக்கா துரத்துறதுக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இவனுங்களை பாதுகாக்கணுமே சொல்லி அவனுங்களை துரத்திட்டு இருப்பேன். அந்த மாதிரிலாம் நான் பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டு இருந்துட்டு இப்போ திடீர்னு இவனுங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு. சரி தாங்கிக்கலாங்க, எல்லாம் கொஞ்ச நாள் தானே இருக்கும். நம்ம நிறவே போயிட்டு அதுவே நம்ம ஏற்றுக்கும் போது இதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இவ்வளோ நாள் வளர்த்திட்டு இப்போ கொடுக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, ஏன்னா இவனுக்கு இருக்கும் போதே நம்மளோட பிளான்ஸோட அப்டேட் உங்களுக்குமே நான் சொல்லிடுறேன், இவனுக்கு என்னென்ன பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இவனுக்கு இருக்கும் போதே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து சிக்கூஸோட அப்டேட் தான் நீங்கள் பார்ப்பீங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க, யாருக்கு கொடுக்குறோம் இல்லை என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you for வாட்சிங்.